Hi all, welcome to Sree Education. Sri எஜுகேஷனில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேரளா பிஎஸ்சியோட ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ். ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ் அப்படின்னா மலபாரில் உள்ள மருத்துவ தாவரங்களை பற்றி கூறப்படும் டச்சுக்காரர்கள் தயார் செய்த புத்தகம்தான் இந்த ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ். ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ் அப்படின்னா அதோட பொருள் மலபாரின் பூந்தோட்டங்கள். மலபாரின் பூந்தோட்டங்கள். இது வந்து டச்சுக்காரர்களின் மிகப்பெரிய பங்களிப்பு. ஓகேவா? டச்சுக்காரர்களின் மிகப்பெரிய பங்களிப்பு எது அப்படின்னா இந்த புத்தகம்தான். சரியா? ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ் இது லத்தீன் மொழியில் தயார் செய்யப்பட்டது. ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ் லத்தீன் மொழியில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த நூலை தயார் செய்தவர் admiral van Rheede. Admiral van Rheede இவர் வந்து நெதர்லாந்தை வந்து தலைநகராக கொண்ட டச்சு பண்டிதன் தான் இந்த அட்மிரல் வான் ரீட். இவர் தான் ஹோர்த்தூஸ் மலபாரிக்ஸ் எனும் நூலை தயார் செய்தவர். இவர் எங்கேருந்து தயார் செஞ்சார் அப்படின்னா நெதர்லாந்தை தலைநகராக கொண்டு ஆம்ஸ்டாம்னு சொல்லக்கூடிய ஆம்ஸ்டோமிலிருந்து 12 பகுதிகளாக, ஓகே, 12 பகுதிகளாக 1678, 1703 காலங்களில் வெளியிட்டார். இது வந்து கேரளாவில் அறியப்பட்ட நூல். அதாவது கேரளா ராமம், கேரளா ப்ளஸ் ராமம், கேரளா ராமம் என அறியப்பட்ட நூல் எதுனா அதுவும் இந்த ஹோர்த்தூஸ் மலபாரிக்கஸ் தான். இந்த ஹோர்த்தூஸ் மலபாரிக்ஸில் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நிறைய மருத்துவ தாவரங்களை பற்றி கூறியிருக்கு. இதில் கூறப்பட்ட முதல் தாவரம் வந்து தென்னை, கடைசி தாவரம் ஆலமரம். அடுத்து இதுதான் உலகிலேயே முதலாவதாக மலையாள லிபியில் அச்சிடப்பட்ட நூல். மலையாள லிபியில் அச்சிடப்பட்ட நூல் தான் இந்த ஹோர்த்தூஸ் மலபாரிக்ஸ். இதுக்கு உதவுனவங்க, மலையாள லிபிக்கு உதவுனவங்க யாருன்னா இமானுவேல் ராய். இமானுவேல் ராய். இனி இதோட இயற்றம், ஓகேவா, இதோட ரச்சனையில் உதவி செஞ்ச மொழிபெயர்ப்பாளர் இமானுவேல் கர்னேரோ. இமானுவேல் கர்னேரோ. இதை தவிர இதில் உதவுனவங்க வந்து முக்கியமாக கௌட சாரஸ்வத பிராமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரங்கப்பட், அப்புப்பட், விநாயகப்பட். இதை தவிர கார்மல் புரோகிதனான ஜான் மேத்யூஸ், பின்ன ஒரு மலையாள வைத்தியன் அவர் தான் இடி அச்சுதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இதுதான் ஹோர்த்தூஸ் மலபாரிக்ஸ் பற்றின சிறிய தகவல்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. ஸ்ரீ எஜுகேஷனில் கேரளா பிஎஸ்சியோடதும் எல்பிஎஸ்ஏவோட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இணைய விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளவும். நன்றி.